ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
OLX online தளத்தில் கார் விற்பனை, கார் பழுது பார்த்தல், காரின் உதிரி பாகங்களை 50% சலுகைகளுடன் தருவது உள்ளிட்ட கவர்ச்சியான விளம்பரம் செய்து 10க்கும் மேற்பட்ட கார்களை திருடி விற்ற 2 இளைஞர்களை செல்போன் எண்களை கொண்டு ஆவடி போலீசார் கைது செய்தனர். சரவணன் என்பவரின் காருக்கு கூலிங் ஸ்டிக்கர் உள்ளிட்டவற்றை குறைந்த விலையில் பொருத்துவதாக கூறி எடுத்துச் சென்றவர் திருப்பித் தரவில்லை. அந்த நபர் கொடுத்தது போலி ஆதார் கார்டு என்பதால் அவரது செல்போன் IMEI எண்ணை வைத்து போலீசார் டிராக் செய்தனர். அதன்படி பிரதீப் மற்றும் அவனது கூட்டாளி சூர்யாவை வாடிக்கையாளர் போல் சென்று போலீசார் மடக்கி பிடித்தனர். திருச்சியில் விற்கப்பட்ட சரவணனின் காரையும் போலீசார் மீட்டனர்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.